வணக்கம் வருங்கால அரசு அதிகாரிகளே, உங்களை we four study சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Northeast states, அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள tribes, பழங்குடியினர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கொஞ்சம் shortcuts சொல்லியிருப்போம். Shortcuts தேவைப்படுறவங்க shortcuts use பண்ணி படிச்சுக்கோங்க. இல்லாதவங்க இதை நார்மலாகவே இதில் உள்ளதை பார்த்து படிச்சுக்கோங்க. ஷார்ட்கட்டுங்கிறது ஜஸ்ட் ஒரு ஞாபகம் வச்சிருக்க வச்சுக்கிறதுக்காக நான் ஒரு விதமாக மேக் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அது நீங்கள் நார்மலாகவே பார்த்து படிச்சுக்கலாம். சரி, முதல்ல அருணாச்சல் பிரதேச பிரதேஷ் அருணாச்சல் பிரதேசத்தோட பழங்குடியினர் ட்ரைப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அருணாச்சல் பிரதேஷ் அப்படின்னா அப்படின்னா ரஜினிகாந்த் ஒரு படம் முன்னாடி நடிச்சிருப்பாங்க அருணாச்சலம் அப்படின்ட்டு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, அருணாச்சலத்தோட அவங்க ரஜினிகாந்தோட அந்த படத்தில் ரஜினிகாந்தோட அப்பாவும் பணக்காரனாக இருப்பாங்க. ரஜினிகாந்த் பையனும் வந்து ஏழையாக இருப்பான். ஏழையாக இருந்து பணக்காரனாயிடுவான். ஸோ நம்ம அருணாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுக்கும்போது அந்த அந்த பணக்காரன் கான்செப்ட் தான் நம்ம வந்து இதில் எடுக்க போகிறோம். பணக்காரன் ஆகணும்னா கண்டிப்பாக கீழேருந்து உழைச்சி மேலே போனால் தான் பணக்காரன் ஆக முடியும். ஸோ நம்ம இது என்னென்னா அடிஸ் போகர் அப்படின்னு எடுத்துருக்கோம். அடிஸ் போகர் லோகோபா. அப்புறம் பணக்காரன் ஆகணும்னா கண்டிப்பாக நியாயமாக இருக்கணும். ஸோ நீயா சிகிஸ். அடுத்தது கம்மியாக செலவு பண்ணணும், கம்தி. தான தர்மங்கள் பண்ணால் தான் மேலும் மேலும் பணக்காரனாக முடியும், தகின். அப்படி எல்லா விஷயத்தையும் பண்ணி அப்படி ஒரு பணக்காரனுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தான் அம்பானி, அதானி. ஸோ அபதானி ஆர் தண்ணி. இது அருணாச்சல் பிரதேசத்தோட tribes. அடுத்தது நாகாலாந்து. இந்த நாகாலாந்துக்கு நம்ம எதை வந்து கன்சிடர் பண்ண போகிறோம்னா, நம்ம பாம்பு, நாகப்பாம்பு கன்சிடர் பண்ண போகிறோம். அப்போ நாகப்பாம்பு வந்து சும்மா இருக்கிறது, சும்மா இருக்குது ஒரு பாம்பு அப்படின்னா செம சுமி நாகாஸ். அந்த பாம்பு வந்து சும்மா இருக்குது. ஸோ சும்மா இருக்கிறது நம்ம சீண்டுனா சீலியாங், நம்ம சீண்டுனா அது நம்மளை கொத்தும், அப்படி தானே? அப்போ கொன்யாக் கொத்தும். கொத்துச்சுன்னா எந்த ஒரு மாதிரி மாசான ஆணாக இருந்தாலும் ர ஸோ ரெங் மாஸ் மாசான ஆணாக இருந்தாலும் அங்கேருந்து காணாமல் போயிடுவாங்க. ஸோ மேபி இறந்து போயிடுவாங்க. அதான் அங்காமி. ஸோ நாகாலாந்து tribes. அடுத்தது மேகாலயா. மேகாலயத்துக்கு நம்ம எதை எடுத்திருக்கோம்னா மேகத்தை எடுத்திருக்கோம். மேகம் மேகம் என்னைக்கு என்ன இருக்கணும்? மேகம் கருத்தா மழை பெய்யும். ஸோ காரோஸ் காரோஸ் கருத்தா அது என்ன பண்ணுன்னா மழை சிந்தும். ஓ சின் ஜெயந்தியாஸ், சிந்து ஜெயந்தியாஸ், அதை எடுத்துக்கணும். அடுத்தது அஸ்ஸாம். நம்ம அஸ்ஸாம்னா தெரியும், அஸ்ஸாம் வந்து டீக்கு ஃபேமஸ். ஸோ அந்த டீ கான்செப்டை நம்ம இதில் எடுக்க போகிறோம். டீனா ஒன்றும் இல்லைங்க, டீ அந்த இது தேயிலையோட இலைகளை பறிக்கும்போது பாட்டு பாடுவாங்க ராகமாக. அப்போது ராகாபாஸ், ராகமாக பாட்டு பாடி அந்த இலைகளை பறிப்பாங்க. பறித்து அதை மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க. ஸோ மிஸ்ஸிங் ஆர் மிரிஸ், மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க. அரைக்கும் போது என்ன ஆகுனா அது வந்து பொடியாக வரும். ஸோ போடா, அது பொடியாக வரும். அந்த பொடியை என்ன கலரில் இருக்கும்னா கருப்பு காப்பி கலரில் இருக்கும். ஸோ கருப்பி மிகிரிஸ். இது வந்து அசாம்ஸோட tribes. அடுத்தது வந்து குக்கி. குக்கி பழங்குடியினர் இருந்ததுன்னா மணிப்பூரில் இருந்து இருக்காங்க. மணிப்பூரில் மெயினாக இருக்காங்க. அப்புறம் எல்லா ஸ்டேட் எக்ஸப்ட் அருணாச்சல் பிரதேசத்தை தவிர எல்லா விஷயத்தையும் இருக்காங்க. இடத்துலையும் எக்ஸப்ட் அருணாச்சல் பிரதேச பிரதேசத்தை தவிர எல்லா ஸ்டேட்லேயும் இருக்காங்க. திரிபுரா. திரிபுராக்கு எனக்கு shortcuts எதுவும் தெரிலங்க. நீங்கள் எதுவும் தெரிஞ்சுன்னா கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். திரிபுராவுக்கு வந்து ரீனக் லூசாய்ஸ்.
இந்த லுசாய்ஸை வந்து மீசோ அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.